ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். முக்கியமான இரண்டு விடயங்களை பற்றி பேசி ஆகணும். ஒன்று வந்து மதிப்புக்குரிய ஐயா சுப வீரபாண்டியன் அவர்கள் நேற்று கொடுத்திருந்த ஒரு நேர்காணலில் என்ன விதமாக பேசியிருந்தார் அப்படின்றத நம்ம பார்த்துருக்குறோம். சொல்ல வருகிறார், Seeman வந்து பயந்து கொண்டிருப்பதற்கு காரணம் விஜயலட்சுமி கொடுத்த அந்த வழக்கு தான். இந்த அரசு பெண்கள் பாதிக்கப்படுவதற்கு எதிராக ஒரு புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறது. அதன்படி ஒரு பெரிய அச்சம் வந்து அதில் நமக்கு எதனா ஆகிடுமோ என்று பெரியார் விஷயத்தை பேசி கொண்டிருக்கிறார். நாமளும் தெரியாமல் பெரியார் விஷயத்தை வந்து பேசி போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். விஜயலட்சுமி வச்சு நம்ம போராட்டம் பண்ணிக்கின்ற பல விதங்களை வந்து பேசுகிறார். அப்புறம் முகநூலில் நான் பார்த்தேன், பே மணியரசன் அவர்கள் 2002 திருச்சி பேருந்து நிலையத்தில் ஒரு பாலியல் சீண்டலுக்காக அடி வாங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு முகநூலில் நான் பார்த்தேன் அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு. மதிக்கக்கூடிய மிக பெரும் ஒரு தலைவர். அவர் தமிழ் தேசியம் பேசி நாங்கள்லாம் கேட்டு வளர்ந்த பிள்ளைகளில் படித்த ஒருத்தர். ஏன் இந்த அளவுக்கு மோசமாக பதட்டமாகி இவ்வளவு கீழிறங்கி சொல்லணும்? அவர்கிட்ட நிறைய எடுபிடிகள்லாம் இருக்காங்க, அவங்கள விட்டு பேச வைக்கலாம். இவருக்கே இந்த நிலைமை வரணுமா? ஒட்டு திண்ணைக்கு வாழ்க்கப்பட்டாக்க இப்படிலாம் பேசணுமான்னு ஒரு கேள்வி நமக்கு தெரியல. அவர் சித்தாந்தத்தை சொல்லி பெரியார் இன்னைக்கு என்ன செய்தார் இல்லை என்பதை விவாத பொருளாக மாற்றுறது அந்த அரசியல். அவர் மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு தான் அந்த விவாதம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் பட்ட தனிப்பட்ட விஷயங்களை எடுத்து வச்சுட்டு நீங்கள் பேசும்போது நாங்களும் கூட முகநூலில் பார்த்தோம் ஐயா, இங்கேயும் அங்கேயும் பார்த்தோம். இந்த லூலு கும்பலுக்கு வந்துட்டு தலைவராக இருந்து கொண்டு சுப வீரபாண்டியன் ஏதோ ஏதோ செய்கிறார். யார் மனைவியும் யார் எந்த கணவனும் மாற்றிக்கொள்ளலாம், யாரு கூட ஃப்ரீயாக இருந்துட்டு போகலாம், சுதந்திரமாக கட்டற்ற பாலியல் உறவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த கூட்டத்துக்கு இவர் வழிகாட்டியாக இருக்கிறாரெல்லாம் பார்த்துருக்குறோம், எழுதியிருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் கடந்த உறவு சங்க தலைவர் இவர் தானோ அப்படின்லாம் ஓடிக்கிட்டு இருக்க ஐயா. சொன்னால் நமக்கு வருத்தம் இருக்கிறது இல்லை. உங்கள்கிட்டயும் குடும்பம் இருக்கிறது, உங்களுக்கும் உறவினர்கள் இருக்கிறாங்க, பிள்ளைங்க இருக்கும். பார்க்குறப்ப மனம் வருத்தப்படும். நான் இப்படி பேசுறதுக்காக உண்மையிலே வருத்தம் தெரிவிக்கிறேன். எதை பேச வேண்டும்? ஒரு பெரிய மனிதர், ஒரு பெரிய தலைவர், நீங்களாம் வழிகாட்டியாக இருக்கணும். அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு நீங்கள் வழிகாட்டி தான். இருந்தாலும் எப்படி எடுத்துக்கிட்டாலும் வழிகாட்டி. உங்ககிட்டேருந்து ஏதோ நல்ல கருத்தை எடுத்துக்க முடியும். நீங்கள் அப்படி பேசுறதை விட்டுட்டு என்ன அரசியலை பேசிட்டு இருக்கிறீங்க? ரொம்ப பதட்டம் வந்துருச்சோ? பெரியாரை வந்து Seeman எட்டி வச்சோன்னா ஒரு பெரிய அந்த பூமாராங்க மாதிரி காட்ட அந்த விஷயங்கள் தூள் தூளாகுதுன்ற பயம் வந்துருச்சோ? அதுக்குன்னு இந்த விவாதத்தை விட்டுட்டு வேறு விவாதத்தை எடுத்து வைக்கிறீங்களோ? பார்த்தீங்கன்னா உங்கள் பக்கமும் நிறைய வழக்கு வரும் இல்லை, நாளைக்கு பேசுவாங்கல்ல. அப்பற்ற தூய மனிதர், தூயமான ஒரு வாழ்க்கை அப்படின்னு இங்கே யாருமே இல்லையே. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மறுபக்கம் இருக்குது இல்லை. நான் உங்களை சொல்லலை, நீங்கள் நேர்மையாகவே இருந்துட்டு இருங்க, நான் சொல்ல வரல. பதிலுக்கு இந்த பக்கம் பேசும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லை. Seeman வீட்டுக்கு முன்பாக நீங்கள் ஏதோ ஏதோ போட்டு வந்து படம் விதவிதமாக வரைஞ்சி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
கண்ணதாசன் வனவாசத்தில் சொன்னதை எடுத்துக்கிட்டு அப்படியே நேராக வந்துட்டு விபச்சாரிக்கிட்டேருந்து காசு கொடுக்காம ஓடி வந்த விஷயத்தை அப்படியே படமாக போட்டு அதை தூக்கி வச்சுக்கிட்டு இந்த தரப்பில் போராட்டம் பண்ணி அடித்தா சரியாக இருக்குமா? எதை நம்ம பேசுகிறோம், எதை இந்த சமூகத்துக்கு நம்ம கொடுக்குறோம், எந்த விஷயத்தை நம்ம முன் வைக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. உங்களை போன்றவர்கள் இப்படி இருக்கிறது வந்துட்டு தரம் கெட்ட ஒரு பேச்சை நீங்கள் நேற்று பேசியிருக்கீங்க. உண்மையிலே நான் இப்படி சொல்கிறதுக்காக வருத்தப்படுறேன். அரசியல் யார் மீதும் யார் மேலேயும் வைக்கலாம், விமர்சனம்ன்றது யார் மேலேயும் யாரும் வைக்கலாம், பேசலாம், தப்பே கிடையாது. Seeman வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட மனிதர்லாம் ஒன்றும் கிடையாது. எதை பேச வேண்டும், எது அரசியலாக்க வேண்டும், அதுதான். என்ன விஷயம் ஓடிட்டுருக்கு பெரியார், அது இன்னைக்கு தேவைப்படுதா இல்லையா, அதுதான் விஷயம். அதுக்கு முடிஞ்சால் பதில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து என்ன மடம் மாத்துற விஷயமாக இந்த விஷயத்தை வந்துட்டு சம்மந்தம் இல்லாமல் பேசிட்டு இருக்கிறீங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த அந்த விடயத்தில் தான் அரசியல் களமே இருந்தது. அதிலிருந்து மடை மாற்றுவதற்காக நீங்கள் போட்ட ஒரு கூட்டம், அதில் தான் Seeman வந்து பெரியாரை இழிவுபடுத்தி விட்டால் அதற்காக ஒரு போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்ல போய் தான் அந்த விஷயமே மடம் மாற்றி வருது. நீங்கள் தான் முத முத இதை மடம் மாற்றுறீங்க. அப்போ Seeman வந்து இந்துத்துவாவுக்கு ஆதரவாக இதை வந்து களத்தை மாற்றலை, நீங்கள் தான் மாற்றிக்கிட்டு இருக்கீங்க. Seeman வந்து ஆர்எஸ்எஸ் கூட உறவில் இருந்துக்கிட்டு ஆர்எஸ்எஸ் ஒன்று சமூக சேவை அமைப்பு, அது வந்து ஏற்கக்கூடியது ஒன்று தான், அவர்களும் நல்லவர்கள் வல்லவர்கள் சொல்லிட்டு முரசொலியில் போடலை. நீங்கள் தான் நீங்கள் போட்டுக்கிட்டவங்களோட நீங்கள் இருந்தீங்க. Seeman ஒன்று naam tamilar கட்சி ஒன்று போய் பாஜக வாஜ்பாயை வந்து 5 வருஷம் அதிகாரத்தில் உட்கார வச்சுட்டு இல்லை, உங்கள் தரப்பு தான் உட்காந்துக்கிட்டு இருந்தது. நிறைய விவாதிக்கிறதுக்கு இன்ன வரைக்கும் பாஜக காலால் விடுற வேலையை நீங்கள் கையால் செய்துக்கிட்டு இருக்கிறீங்க. காலால் எத்தி விடுற வேலையை நீங்கள் கையால் செய்துட்டு இருக்கிறீங்க. அத்தனை நாசகார திட்டங்களும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடத்தியே தீர்வுன்னு சொல்கிறது நீங்கள். ஆர்எஸ்எஸ் கூட வலுவான பொருளாதார பின்னணியோட அதிகார பின்னணியோட கை கோத்துக்கிட்டு எல்லா வேலையும் நடத்தி முடிக்கிறது நீங்கள். naam tamilar கட்சி சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த விமர்சனம் அரசியல் ரீதியாக வைங்க ஐயா, எது வேணாலும் பேசலாம். தவறு இருந்ததுனாக்கா மன்னிப்பு கேட்டுக்கிறோம் உங்ககிட்ட, இல்லைன்ற பட்சத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதில் என்ன வந்தது? எந்த அரசியலை நீங்கள் வந்து முன்னெடுக்கிறீங்க ஒரு நபருக்கு எதிராக? விஜயலட்சுமியை பற்றி பேசுகிறீங்க, உங்கள் பக்கத்தில் அந்த மாதிரி பேசுறதுக்கு நிறைய நிறைய பட்டியல் இருக்குது. பேசலாமா? அதை பேசலாமா? ஆனைமுத்து அவர்கள் எழுதுனது ஒரு விஷயம் இருக்குது. சிறைச்சாலையில் இருந்தபோது ஒரு கடிதம் வந்தது, வேணாம் அதுக்கு மேலே எதுவும் சொல்லலை. அந்த கடிதத்தில் வந்து பெரியார் திடலில் தான் இப்போ இருக்கக்கூடிய அந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அந்த அம்மாவும் என்ன நடந்துக்கிட்டு இருந்ததெல்லாம் வந்திருக்குது. பேசலாமா அதை பற்றி? congress கட்சி தலைவர் ஒருத்தர் பேசுகிறது இன்றைக்கும் யூடியூப்பில் இருக்குது. முன்மணியும் பின்மணியும் செய்த ஆட்டம் எங்களுக்கு தெரியாதான்னு பேசுறதெல்லாம் இருக்குது. பேசலாமா அதை பற்றி? தலைவர் கலைஞரை பற்றி பேசலாமா? எவ்வளவு பட்டியல் இருக்குது, எவ்வளோ விடயங்கள் இருக்குது, பேசலாமா? இன்ன வரைக்கும் நீங்கள் எந்த குழுவுக்கு தலைவராக இருக்கிறீங்கன்னு தெரியலையே, அந்த குழுவை பற்றி பேசலாமா?
இது நாகரிகமான அரசியலாக இருக்காது. இந்த மாதிரியான அரசியலை கொண்டுட்டு வந்துட்டு இப்படியாக பேசிட்டு கொண்டுட்டு போகாதீங்க தொடர்ச்சியான்றது தான் உங்ககிட்ட வைக்கக்கூடிய வேண்டுகோள். இது வந்து உங்களுக்கே அசிங்கமாக போயிடும் பின்னாடி. இப்போ நல்லா அந்த மீசைக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, ஒரு கம்பீரம் இருக்குது. அதுக்கேற்ற அரசியலாவது தயவுசெய்து பேசுங்க, எழுதுங்க. நாங்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதை விட்டுட்டு இப்படி நாலாந்தரமான விஷயத்த ரெண்டாவது முறையாக நீங்கள் பேசிக்கிட்டு திரியுறீங்க. திமுக உங்களுக்கு எது வேணாலும் செய்துட்டு போகட்டும், எந்த வாரியத்தையாவது தூக்கி உங்களுக்கு கொடுத்துட்டோம், உங்களுக்கு சலுகை எவ்வளோ வேணாலும் செய்துட்டு போகட்டும், அதுக்கு நீங்கள் கரை சேவை செய்துக்கிட்டு இருக்கிற வேலையை கூட செய்துக்குங்க, அதில் தப்பே இல்லை. ஆனால் விவாதம் என்று வரும்போது எதை எந்த பேசு பொருளாக்கிறோமோ அதை பேசுங்க. அதை விட்டுட்டு நாலாந்தர விஷயத்தை நீங்கள் பேசிட்டு இருக்கீன்றப்ப பதிலுக்கு எப்படித்தானே வரும் உங்கள் பக்கமும். ஏன் இந்த மாதிரியான அரசியலுக்கு இழுத்துட்டு போகிறீங்க உள்ளார அப்படின்னு ஒரு கேள்வி. இது உங்கள் விஷயம். அடுத்ததாக இன்னொரு பெரிய விஷயம், வேலுப்பிள்ளை மனோகரன் அவருடைய மகன் கார்த்திக் மனோகரன் அவர்கள் வந்து சீமானை பற்றி அடுக்கடுக்காக, அதுவும் இந்த திராவிட ஆதரவு ஊடகங்களை எடுத்துக்கிட்டு பெரிய அளவில் Seeman வந்து தலைவரை பற்றி தவறாக பேசுகிறார், தலைவரை பற்றி பேசுறதுக்கு அருகதை என்ன இருக்கிறது, அவர் அங்கே போகவே இல்லை, அந்த ஃபோட்டோஷாப் அது வந்து ஒட்டுறது உண்மைதான், இன்னும் எதோ ஏதோ பேசுகிறாரு. சரி, இப்போ கிட்டத்தட்ட 2009க்கு பிறகு இத்தனை ஆண்டு காலமும் இந்த தம்பி டென்மார்க்கில் தான் இருக்கிறாரு, நிறைய பேர் தொடர்பில் இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. இது வரைக்கும் பேசாதவர் இப்பொழுது ஏன் இந்த நேரத்தில் இந்த ஊடகம் கூட்டின்னு வந்து பேச வைக்கணும், இவர் எப்படி இந்த நேரத்தில் பேசுகிறாரு அப்படின்னா இவருக்கு ஒரு மோட்டிவ் இருக்குது. தலைவர் இருக்கிறார் இல்லைன்றதில் எங்கள் சித்தப்பா அப்படின்னாரு, அப்புறம் தலைவர்னு இப்போ கொண்டு வந்து நிறுத்திக்கிட்டார். சித்தப்பா வந்து இல்லை இருக்கிறதா சொல்லி சில பேர், அதில் எனக்கே உடன்பாடு இருக்குது. நானும் அந்த தம்பிக்கிட்ட பேசியிருக்கிறேன், கார்த்திக்கிட்ட பேசியிருக்கிறேன். இல்லை தான் இவங்க இருக்கிறதுன்னு ஒரு கும்பல் மோசடியாக பண்ணி ஏமாத்திருக்குதுன்றதை நான் தான் முதல்ல பேசியிருக்கிறேன். அந்த நேரத்தில் வந்து இவர் வந்து சித்தப்பான்னு சொன்னவர், பிறகு தலைவர்னு சொல்லிட்டு இருக்கிறார். இந்த விஷயத்தில் வந்து Seeman வந்து ஒரு அறிக்கை கொடுக்கணுன்றப்ப அது இருக்கிறார் இல்லை என்ப இந்த போராட்டத்துக்குள்ளே நாங்கள் வரல, இருந்தால் தலைவர் இல்லை என்றால் இறைவன் சொல்லிட்டு அடுத்த கட்டம் நோக்கி இங்கே வேலை நிறைய இருக்குது, போயிட்டு இருக்கிறோம்பா நீங்கள் பாருங்கன்னு. தனக்கு Seeman இப்படி ஒரு அறிக்கை கொடுக்கலன்ற கோபம். இன்னும் ரெண்டு விடயங்களை வந்து சொல்லியிருக்கிறார். அது மேலே Seeman மேலே அவருக்கு அதிருப்தி. ஒரு 10 தினங்களுக்கு முன்பாக இந்த கார்த்திக் என்கிட்டையும் பேசினார். அங்கே பாலான்னா யாரோ ஒருத்தர் இருக்கிறார், அவர் வந்துட்டு naam tamilar கட்சி ஆதரவு தளத்தில் வேலை செய்யக்கூடியவராக அவர் சொல்கிறாரு. அவர் மேலே சில குற்றச்சாட்டுகளை இவர் இப்படியானவர் இப்படியானவர்னு இவர் சொல்லி ஏற்கனவே Seeman கிட்ட சொல்லி Seeman அவரை அங்கேருந்து அந்த பதவியிலேருந்து நீக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறதா அவர் முயற்சி பண்ணியிருந்ததை சொல்கிறாரு. Seeman அதை கேட்கவில்லை, நீங்களும் பேசுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறப்ப நான் அந்த மாதிரிலாம் போய் சொல்கிறதுக்கு இல்லைப்பா, அது கட்சி விவகாரம், நான் அந்த கட்சி விவகாரத்துக்குள்ளே போகிறதில்ல, உனக்கு ஒரு அட்வைஸை சொல்கிறேன் கேட்டுக்கோ, இந்த விவகாரத்துக்குள்ளே வராத. அந்த நபர் அங்கே இருந்து அரசியல் செய்கிறாருன்னா அங்கே உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு முரண்பாடு இருக்குது, அது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை. இல்லை இல்லை மதிவதினி அந்நியா அவங்களுடைய சித்தியினுடைய அக்கா வந்து தேசிய தலைவர் இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு அரசியல் செய்து வசூல் பண்ணுற கூட்டத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த நபரோடு இந்த நபர் இந்த டென்மார்க் பாலன்ற அந்த நபர் வந்து நிற்கிறாரு.
அதனால் Seeman உக்கு இதில் தொடர்பு இருக்குமோன்னு இந்த மாதிரி பேசுகிறாத, அசிங்கமாயிடும் உனக்கு, ஈழ மக்களே உன்னை புறக்கணிப்பாங்க தம்பி, இது நல்லா இருக்காதுன்னு நான் சொன்னேன். நான் ஏன் திடீர்னு இன்னைக்கு இதை எடுத்துகிட்டு வந்து பேசுகிறாரு அப்படின்றது தெரியல. அவருக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிறது, ஏதோ காரணம் இருக்கிறது. இதை பற்றி எதுவுமே சொல்ல வேணாம். நீங்கள் இப்போ இந்த திராவிட வட்டத்துக்குள்ளே வந்துட்டீங்க, உங்களுக்கு ஆதரவானவராக இப்போ இருக்கிறார் காசி ஆனந்தனும் பழ நெடுமாறன் ஐயாவும் இருக்கிறார். ரெண்டு பேருமே தலைவர் இருக்கிறார் என்று சொல்லக்கூடியவர்கள். எப்படியாவது ஒரு தகவல் அனுப்பி Seeman சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீடியோ மட்டும் வாங்கி போட்டுருங்க, சரியாக போயிடும் விஷயம் மொத்தம். நீங்களும் சிரமப்பட வேண்டியதில்லை, இந்த தரப்பு சிரமப்பட வேண்டியதில்லை. Seeman வந்து எளிதில் அம்பலப்பட்டு போயிடுவார். புரியுதுங்களா? இங்கே வந்து இயக்கம் கடைசி கட்டத்தில் இந்த இயக்கத்தினுடைய குரலாக ஒலித்தவர் சூசை. Seeman இடம் சொல்லுங்கோ, Seeman ஐ முன்னெடுத்துட்டு போக சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி தான் அந்த ஒலிப்பதிவு வந்திருக்கிறது. அதை ஒலிப்பதிவு செய்த சந்தோஷ் என்கிற ஒலிப்பதிவாளர் இன்னைக்கு இருக்கிறாரு. ஒரு தரப்பு வந்து இல்லை இல்லை இதே போல் பழ நெடுமாறனுக்கும் சொல்லியிருக்கிறாங்க, வைகோவுக்கும் சொல்லியிருக்கிறாங்க, அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அந்த ஒலிப்பதிவு பதிவு செய்தவர் யாரோ அவர்கிட்ட கேட்டு நெடுமாறனுக்கு அப்படி சொல்லியிருக்கிறாரா சூசை, பழ நெடுமாறனுக்கு அப்படி சொல்லியிருக்கிறாருன்னா அதை வாங்கி நீங்கள் போட்டுருங்க, முடிஞ்சிருச்சு. நீங்கள் இந்த இயக்கத்துக்கும் கார்த்திக்குமே தொடர்பே இல்லை, சம்மந்தமே இல்லை. சித்தப்பாவை வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, அது இல்லை என்றால் அந்த ஒரு இடத்தோட நின்றுக்குங்க, அவ்வளோதானே ஒழிய அந்த இயக்க விடயங்கள் உள்ளே என்ன நடந்தது போனது உனக்கு கால் தூசு அளவு கூட தெரியாது, உனக்கு அதுக்கும் தொடர்பே இல்லை. களம் உயிரோடு இருந்த அந்த காலகட்டத்திலே உங்கள் அப்பாவுக்கும் அதுக்குமே தொடர்பு இல்லை. ராவணாவுக்கு அது இதுக்கு முன்னாடி குமுதத்தில் 2010 வேலுப்பிள்ளை மனோகரன் ஐயா அவர்கள்ட்ட எடுத்த ஒரு பேட்டி இன்றைக்கி இருக்குது. அதுக்கு இடைப்பட்ட இடத்துல பேசி வாங்கி கொடுத்தது சிஜே துரை. அவரும் டென்மார்க்கில் இருக்கிறார். அந்த நேர்காணலில் சொல்கிறார், ஒரு இடத்துல உங்களுடைய அப்பா சொல்கிறாரு, டென்மார்க்கில் இன்றைக்கி நீங்கள் பண்ணுறதா இருக்கிற இதே மாதிரியாக உங்கள் அப்பா வந்து அன்றைக்கி டென்மார்க்கில் இருக்கக்கூடிய அந்த அரசியல் பிரிவுக்குள்ளே சில குழப்படிகள்லாம் இருக்கிறதுன்னு எழுதி இங்கேருந்து களத்துக்கு தலைவருக்கு கொடுத்து அனுப்பியிருக்கிறார். தலைவர் அந்த கடிதத்தை பிரிக்காமவே உங்கள் தாத்தா கிட்ட கொடுத்து, ஐயா வேலுப்பிள்ளை அவர்கிட்ட கொடுத்து, அண்ணன் கடிதம் எழுதியிருக்கிறார், இதை அவர்கிட்ட சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆக இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இயக்க வேலைகளுக்குள்ளாக நீங்கள் தலையிடாதீங்க, அதை நான் பார்த்துக்கிறேன், குடும்பம் வேறு இயக்கம் வேறு. இதே தான் உங்கள் அப்பாவும் சொன்னார், தம்பி இறுதி வரை குடும்பம் வேறு இயக்கம் வேறு, கடைசி வரைக்கும் இயக்கத்தை பற்றி என்கிட்ட எந்த விஷயமும் வராது, குடும்பத்தினுடைய நல்லது கெட்டது மட்டும்தான் என்கிட்ட தம்பி தொலைபேசி வழியாக பேசுவார் அப்படி தான் சொல்லி பேட்டி கொடுத்துருக்கிறாரு. ஆனால் இன்றைக்கி நீங்கள் வந்து ஏதோ இயக்கத்தை பற்றி உங்களுக்கு எல்லாம் அப் டு பாட்டம் தெரிஞ்ச மாதிரி அவர் அங்கே போகவே இல்லை, பார்க்கவே இல்லை, பேசவே இல்லை. அப்போ மற்ற போராளிகள் களத்தில் இருந்து இன்றைக்கி எஞ்சி இருக்கிறவங்களை சொல்லக்கூடியதெல்லாம் பொய்ன்னு சொல்கிறீங்களா? இந்த மண்ணுக்கும் அந்த மக்களுக்கும் சுதந்திரத்துக்கும் தன் உயிர் தியாகத்தை செய்து எஞ்சிய உடலாக இருக்கக்கூடிய அவர்கள் பேசுவது இன்று பொய்யா? கார்த்திக் தம்பி நீங்கள் சொல்லுங்கள். அந்த போராளிகளை நீங்கள் கொச்சப்படுத்திட்டு இருக்கீங்களா?
உன்னதமான அந்த போராளிகளை வந்து நீங்கள் கேவலப்படுத்திட்டு இருக்கீங்களா? எஞ்சி இருப்பவர்களெல்லாம் அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் ரத்தம் சிந்திய அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை இதுதானா? தவறுன்னு இருந்தால் அவங்களே கேட்டுட்டு போகிறாங்க. இதில் ஏன் அவங்களுக்கு இவ்வளோ வருது? நீங்கள் யாருக்கு இப்போ வந்து பலிக்கடவை ஆகியிருக்கிறீங்க? இந்த திராவிடத்தினுடைய காலடியில் வந்து விழுந்திருக்கீங்களா? இல்லை அதன் மூலமாக உங்களுக்கு ஏன்னா அனுகூலம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பேசுகிறீங்களா? இல்லை இதன் மூலமாக எடுக்கப்படுற இந்த நேர்காணலில் உங்களுக்கு ஒரு பிரபகண்டா வேணும், உங்களுக்கு ஒரு விளம்பரம் வேணும்னு நீங்கள் அதுக்கு விருப்பப்படுறீங்களா தம்பி? இன்னொரு வெள்ளந்தேனா ஆளுன்னு உங்களை நினச்சேன். அதனால தான் 10 தினங்களுக்கு முன்னாடி நான் பேசும்போதே சொன்னேன், வேணாம் இதுக்குள்ளே நீங்கள் வராதிங்க தம்பி, இது வேறு அரசியல் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறது, இதுக்குள்ளே நீங்கள் ஈடுபட்டுட்டு இருக்காதீங்க, Seeman வந்து தனியாக விட்டுடுங்க, நீங்கள் சொல்லக்கூடிய நபர் மீது தவறு இருந்தால் நடவடிக்கை எடுப்பார், இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவார், கொஞ்சம் காலம் கழித்து வெளிநாட்டு கட்டமைப்பெலாம் சரி பண்ணுறதுக்காக வரப்போகிற அந்த நேரத்தை சரி பண்ணிவிடுவார், சரியாக இல்லைனாக்கா அவர் வச்சுப்பார், சரியாக இருந்தாருன்னா வச்சுப்பார், இல்லைன்னா எடுத்துகிட்டு போக போகிறார், இதில் உனக்கு என்ன வந்ததுன்னு பேசியிருந்தோம். அதிகமாக நீங்கள் நிறைய பொய் பேசுகிறீங்க தம்பி, இது நல்லதில்லை. அந்த குடும்பம் வந்து ஒரு எப்படிப்பட்ட குடும்பம், அந்த குடும்பத்தினுடைய பேரை தயவு செய்து கெடுத்துறாதீங்க. உங்கள் அப்பாவுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, வேலுப்பிள்ளை மனோகரன் ஐயாவுக்குன்னு ஒரு பெரிய மரியாதை இருக்கிறது, தயவுசெய்து அதை கொச்சப்படுத்துறாதீங்க. இந்த குடும்பம் வந்து இப்படியான ஒரு நாளாந்தரமாக பொய் பேசக்கூடிய நபர்களைப் போல் நீங்கள் மாறிடாதீங்க. தயவுசெய்து உங்களை கையெழுத்து கும்பிட்டு கேட்கறதோட ஒதுங்கிடுங்க. அந்த குடும்பத்துக்கு உண்டான மரியாதை அப்படியே இருக்கும், தேசிய தலைவருக்கு உண்டான மதிப்பும் அப்படியே இருக்கும். அதை கொச்சைப்படுத்துவது முதலிடத்துல இன்றைக்கி நீங்கள் வந்திருக்கிறீங்க, இது வேணாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புரியுதில்ல? அவருடைய கடைசி கனவு என்னவாக இருந்தது, அதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் Seeman வந்து முன்னெடுத்துட்டு போகிறார் எல்லா இடத்துக்கும். அதில் சரி தவறு விமர்சனங்களை வைங்க, அது வேறு விஷயம். நடக்கவே இல்லை, இயக்கத்துக்கு அவருக்கும் என்ன தொடர்பு அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, இது நல்லதல்ல அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். தொடர்ச்சியாக உங்களுடைய செயல்பாடு வந்து பல சந்தேக கேள்விகளை வச்சுக்கிட்டு இருக்குது. இதற்கான பதில்கள் அந்த மண்ணை சேர்ந்த அந்த மண்ணுக்காக பாடுபட்ட ரத்தமும் சதையுமாக விழுந்து போன ஒரு களத்திலிருந்து எஞ்சிய வெறும் உடல்களாக வெளியேறி இருக்கக்கூடிய அவர்கள் உங்களுக்கு பதிலை சொல்லுவாங்க, விமர்சனங்கள் வைப்பாங்க அப்படின்றது தான் நம்ம சொல்ல வரோம். என் தரப்பில் இந்த கருத்து உங்களுக்கு முன் வைக்கிறேன். இதற்கு மேலும் இப்படிலாம் நீங்கள் செய்துக்கிட்டு உங்கள் குடும்பத்தினுடைய பேரை கெடுத்துக்காதீங்க தம்பி அப்படின்னு தான் நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.